ஹாய் வணக்கம் உறவுகளே, Kandeepan views என்ற எமது யூடியூப் சேனலூடாக இணைந்திருக்கிறீர்கள். இன்றைய தினம் பண்டத்தரிப்பு பிரான்பற்றிலே கிடாய்கள் வேள்விக்காக வளர்க்கப்பட்ட கிடாய்களை நாளைய தினம் வேள்வியை மேற்கொள்ள உள்ளனர். தற்போது அந்த கிடாய்களை பார்வைக்காக விட்டுள்ளனர். மிகவும் பெறுமதியான 13 லட்சம் ரூபாய் பெறுமதியான கிடாய்களும் பார்வைக்காக விடவுள்ளனர். அது தொடர்பான காணொளிகளை தான் நீங்க தற்போது பார்வையிட போறீர்கள். எமது சேனலுக்கு புதிதாக வந்திருப்பவர் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாருங்கள். அது தொடர்பான காணொளிகளை சென்று பார்வையிடுவோம் பாருங்கள்.
நாங்கள் தற்போது மோட்டார் பைக்கிலே தரங்க இந்த வேள்வி நடைபெறும் பகுதிக்கு தான் நாங்கள் தற்போது வருவ வந்துள்ளோம். ஒரு திருவிழா கோலம் போன்ற மாதிரி தான் பாருங்க. எல்லாம் கடையில் எல்லாம் மரவள்ளி பொரியல் வடையல் எல்லாம் விற்கினம். இங்கால பாருங்க, அப்படி நேராக போக மோட்டார் பைக்கில் ஆக்கள் பெருந்திரளா மக்கள் உள்ளு அந்த வேள்வி கிடாய்களை பார்த்து கொண்டிருக்கணும். அந்த பாருங்க லைட்டுகள் மூலம் கனவேர் இந்த போய் பார்த்து கொண்டிருக்கணும். இந்த கிடாயை பாருங்க, இது பெரிய ஒரு மிகவும் பொறுமதியான ஒரு கிடாயை ஒரு வளர்த்திருக்கணும். நாளைய தினம் நல்ல விலைக்கு போகக்கூடிய கிடாய். மற்ற கிடாயை பாருங்க, இந்த இது ஒவ்வொரு ஒரு வீட்டிலையும் ஒரு ஒரு கிடாயை வளர்க்கினோம். இதை பாருங்க, இதுவும் நல்ல கிடாய். அந்த இப்போ சிலது போனுக்கு கொஞ்சம் சின்னதாக தெரியலாம், ஆனால் பெரிய பெரிய கிடை, நல்ல தசப்பிடிப்பான கிடை. பெருந்திரளான ஆண்கள் பெண்கள் முதியவர்கள் என பெரிய கணவர் வந்து வந்து பார்த்து பார்த்து கொண்டு போயினோம். இந்த ஆட்டை பாருங்க, ஒரு இந்த சணல் ஆடுன்னு சொல்கிற இந்த சணல் ஆடு கொம்பை பாருங்க, பெரிய கொம்பு, நீளமான கொம்பு. இந்த தடவரமும் விட்டுட்டு இருக்குது. சில ஆடாண்டா இடிக்கும், ஆனால் இது பழக்கப்பட்ட ஆடு போல இருக்குது. சணல் ஆடுன்னு சொல்கிற இந்த ஆட்டை பாருங்க, கொம்பை பாருங்க, பெரிய கொம்பு, நல்ல வயிறெல்லாம் ஊதி போயிருக்கணும். இப்போ இவைகளுக்கெல்லாம் சாப்பாடு காண மாட்டாலும் அவையில் அந்த வயிறு ஊதி இருக்கிறதுக்காண்டி தவிடுகள் புண்ணாக்கள் கரைச்சி பெருக்கி வேணாம். அது ஆட்டுக்கு பெருக்கி பெருக்கி அந்த வயிறுகளை ஊதி வச்சிருக்கிறதுக்காண்டி அப்படி செய்வினோம். பெரிய கடை பாருங்க. இப்போ அடுத்த கடை பாருங்க, அடுத்த இதுக்கு நாங்கள் போய் இப்போ போயிடும். ஒவ்வொரு ஒரு வீட்டிலையும் ஒவ்வொரு கிடாயை கட்டியிருக்கணும். அந்த ஒரு இரவு 10 மணி போல் நான் போனதும் அந்த இரவு பொழுதில் வடிவா எல்லாம் கட்டி வச்சிருக்கணும். இதில் ஒரு 10 ஆடு கிட்ட நிற்கும் போலது.
ஒரு ஆசைக்காண்டி தான் அந்த ஆசைக்கு சில பேருக்கு ஆடை நல்ல மாதிரி வளர்க்கணும், வெள்ளி கொண்டு போகணுமென்ற ஒரு ஆசை இருக்கும். அந்த ஆடுகளை தான் இப்போ அவர் வளர்த்து சின்ன சின்ன வயசுலேருந்து அந்த ஆடுகளை வளர்த்திருப்பினம். ஆனால் இதெல்லாம் வேள்விக்கு கொண்டு போக நல்ல மேளங்கள் வெடிகள் எல்லாம் போட்டு தான் அதை சந்தோஷப்படுத்தி தான் அதை கொண்டு போவினோம். பாருங்க எப்படி இப்போ கிடாயிலண்டு எல்லாம் நல்ல பொறுமதியான கிடாய். ஒரு 3 லட்சம் 2 லட்சம் போகக்கூடிய மாதிரி கிடாயில் தான் இப்போ தற்போது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இதில் பாருங்க, ஒரு அண்ணன் அந்த ஆசையாக தன் கிடாயை வளர்த்திருக்கிறார். அப்போ அந்த கிடாய்க்கெல்லாம் சங்கிலியெல்லாம் போட்டு அதில் தன்னை அந்த 2 ஆட்டையும் போட்டு தன்னை செவியை பிடிக்க வேண்டியிருக்கிறார். பாருங்க எப்படி ஆடண்டு பாருங்க, எப்படி வயிறெல்லாம் ஊதி போய் நிற்கணும் எல்லாரும். 2 ஆடும் நல்ல அழகாக காட்சியளிக்கும். பண்டத்தரிப்பு பிரான் பெற்று வேள்வி நாளைய தினம் வேள்வி இடம்பெறுகின்றது. அதுக்கு தான் இப்போ காலை என்றதும் வேள்விக்காக கட்டப்பட்ட ஆடுகளை தான் நீங்கள் பார்க்குறீங்க. இப்போ நான் நடந்து போய் கொண்டிருக்கேன் பாருங்க, கொஞ்சம் தூரம் போய் கொண்டிருக்கிறேன். ஒவ்வொரு வீட்டிலையும் கட்டி இருக்கணும். அப்போ லைட் எல்லாம் போட்டு அந்த பூராக்கள் சாப்பாடுகள் தேத்தண்ணிகள் எல்லாம் குடிப்பேன், ட்ரிங்க்ஸுகள். அதில் பாருங்க அந்த கிடாயில் இப்போ நான் உள்ளே போய் பார்த்துட்டேன். இப்போ அந்த வீட்டு உரிமையாளரும் அந்த ஆட்டுக்கு பக்கத்தில் நிற்கிறார். இதே மாதிரி 2 லட்சம் 3 லட்சம் ரூபாய்க்கெல்லாம் கிடாயில் எல்லாம் இருக்குது. இது நல்ல பெரிய வெள்ளை கிடாய் பாருங்க, நல்ல வயிறெல்லாம் ஊதி நல்ல மூச்சு எடுக்க இல்லாமல் நிற்கணும். ஏன்னாண்டா நல்ல சாப்பாடு வேலை ஊட்டி. இந்த கிடாயை பாருங்க, பெரிய கருப்பு கிடாய், கருப்பும் வெள்ளையும் கலந்தது. தவிர தான் முதலாளி. இந்த பாருங்க, இதுவும் அந்த கிடாயை இப்போ காட்டின அவற்றை வீட்டில் இருக்கிற கிடாயை தான் நீங்கள் பார்க்குறீங்க. அதில் 3 2 5 கிடாய் வளர்க்கினோம். இது பெருந்திரான ஆண்கள் பெண்கள் முதியவர்கள் என்று சொல்லி, ஆனால் வயசு போன ஆண்கள் தான், வயசு போன ஐயா மேர் அவையெல்லாம் கூட அந்த அவைகளுக்கு அந்த ஆடுகளில் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் கூட, இப்போ அவையெல்லாம் கூட வந்து வந்து பார்க்கினோம். ஆண்கள் பெண்கள் என்று சொல்லி எல்லாரும் சிறுவர்கள் எல்லாம் கூடுதலாக வந்து பார்த்து கொண்டிருக்கணும். இதை பாருங்க, சிங்கப்பெண்ணே சிங்கப்பெண்ணே ஆணினமே உன்னை வணங்குமே. இதை பாருங்க, பொம்பளை வளர்த்திருக்கிறா. இந்த பொம்பளை வளர்த்த கிடாயை நாளைக்கு பாருங்க இந்த டிராக்டர்லாம் கொண்டு போயினோம் பாருங்க. அந்த ஒரு மணவரையில் கல்யாண பந்தல் எல்லாம் போட்டு மணவரை மாதிரி தான் பொம்பளை மாப்பிள்ளை இருக்கிற மாதிரி தான் இந்த நாளைய தினம் இதில் அந்த ஆடை வச்சு கொண்டு இந்த பொம்பளை ஆக்கள் கொண்டு போயினோம் பாருங்க. இந்த பொம்பளை இப்போ காட்டின அந்த அவா தான் அந்த ஆடை வளர்த்து நாளை கொண்டு போயினோம். அதை தான் பார்க்க போவீங்க, நாளை பார்ப்பீங்க. இப்போ அடுத்த இடத்துக்கு வந்திருக்கிறோம் பாருங்க. அடுத்த ஒவ்வொரு ஒரு வீட்டிலேயும் இந்த பொக்ஸ் எல்லாம் பூட்டி சாப்பாடுகள் ஊட்டி இப்போ அந்த கிடாயலுக்கு எல்லாம் சங்கிலி எல்லாம் போட்டு தான் இந்த இதை வேள்விக்கு இந்த கிடாயல் போக போகுது. பெருந்தன ஆண்கள் பெண்கள் என கூடியிருக்கிறார்கள். இத்துடன் நமது காணொலியை நிறைவு செய்கிறோம். மீண்டும் ஒரு காணொலி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.